தானே உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா பல பேருக்கு பிடிக்காது.
என்னவோ சரிதான்.
என்ன இப்ப என்னவா கேளுங்களேன்.
இல்லை, என்ன கோவம் என் குட்டி மால?
எதுவும் இல்லை, அமைதியாக இங்கே உட்காந்து அவங்க கூட பேசுங்க. அப்புறமா நான் ரூம்ல பேசுறேன், அவ்வளோதான்.
சில வந்துட்டு எனக்கு கண்டுக்க மாட்டேன் எனக்கு.
எல்லாரும் வந்துட்டாங்கன்னு விட்டுருவாராமா?
No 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 no.
அப்புறம் என்ன?
ஒன்று ஒன்று பேசணும், என்ன பாரு ப்ளீஸ்.
இந்த ரூம்ல பேசிக்கலாமே.
ஓ, இங்கே தான் பேசுவேன். முடியுமா முடியாதான்?
செல்லம்ல.
அதுக்கப்புறம் அங்க வந்து ஏமாத்திடுவேன். இங்கே அதை பற்றி பேசுகிறோம். எனக்கு அதுக்கு ஒரு தெளிவான முடிவு வச்சா அமைதியாக இடத்துல அதோட இங்கே வந்து கிளம்புறதுக்கு நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சரி பேசு, நான் அது என்ன பண்ணுன்னு பார்த்து கவுண்டர் கொடுக்குறேன். அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணிக்கோ.
ஆண்டா நீ.
அப்புறம் அமைதியாயிட்டேன்றான்ல, பேசு. நான் அதுங்களை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க யாராவது உன்னை பார்க்குற மாதிரி இருந்தா நான் சொல்றேன், உஷாராய்க்கும்.
சாரி. என்ன சொல்லுங்க.
பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சிக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட அது கூட தான் பேசுறான். இப்படி பேசுறான் இப்போ ரெண்டும் போய் உரசிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம்.
அன்கண்டிஷனல் என்ன?
சொல்றீங்க புரியல.
அன்கண்டிஷனல்.
அது மும்பையோட முடிஞ்சிச்சு, அதெல்லாம் சென்னை வரைக்கும் எடுத்துட்டு வரீங்க.
அதான் இல்லை, அது பேலன்ஸ் இருக்கு.
பேலன்ஸ் இருக்கு, இதெல்லாம் ஓவரா இல்லை.
அப்புறம் டெய்லி நான் தான் சொன்னேன்ல.
அங்க டெய்லியும் தானே சொன்னீங்க.
நான் அப்படிலாம் சொல்லலப்பா. இதோட அது டெய்லி இனிமேல் எல்லா நாளும் தான் அது.
ஐயா.
ஐயா, சில வந்துட்டு நீ கண்டுக்க மாட்டேன். அப்புறம் அன்கண்டிஷனல
மாதிரி வேண்டாத வேலை வேண்டாம். உங்களுக்கு வேலை இல்லையா இன்னைக்கு?
லீவ் போட்டுட்டேன்.
யாரை கேட்டு லீவ் போட்டீங்க?
யாரு கேட்கணும்?
ஆ, என்ன கேட்கணும்?
அதெல்லாம் முடியாது, முடியாதுன்னா முடியாது. அன்கண்டிஷனல் வேணும் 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 வேணும்.
ஏ அம்மே, கம்னு அம்மே.
ம்.
சேட்டா.
இப்படியே மச மசன்னு இருந்தா எப்படி?
ஏன் சாமி?
பத்தி கேக்குற? கல்யாண வேலை தான்க்கா, அது அப்படியே இருக்கே, அப்படியே நாள் ஓடிடும்ல. ஆமா, நான் கூட அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன்.
எல்லாரும் ஞாபகப்படுத்துறீங்க. திரும்பவும் அவங்க பொண்டாட்டியும் வராங்க.
திருவண்ணாவும் சரண்யாவும் வராங்களா?
எங்க கல்யாணத்தை பத்தி பேசுறாங்க, கேட்கலாம்.
கேட்க தேவையில்ல, நீ தான் பார்க்கணும்.
ஏன் பிடிச்சி இப்படி பண்ற?
அப்படியே கிட்ட வா.
இப்படி எப்படி கிட்ட வருது?
பிடிக்கணும்.
அங்க விளையாடாதீங்க.
இன்னும் முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன். உன்னை பிடிச்சிட்டு நான் கம்முன்னு உட்காரு, நீ என்ன வேணா பேசு. இல்லையா ஏன் நீ பாரு.
இதெல்லாம் விபரீதம்.
நான் போகிறேன் போ.
ஒரு வாட்டி எங்கன்னா போறேன் எங்கன்னா போறேன்னு பிளாக்மெயில் பண்ணீங்கன்னு வைங்களேன்.
சரி, கூப்பிடாத. எனக்கு பிடிச்ச மாதிரியும் இல்லை. அப்புறம் எதுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கணும்? நான் எங்கே போகணும் தான் தோணுது.
எனக்கு கூட தான் அந்த வீடு பிடிச்ச மாதிரி இல்லை. அப்போ நான் எங்கன்னா போயிட்டுமா?
ஒரு உடனே வந்துருவாள் வீம்புக்காரு. மாடியில் உட்காந்துக்கோ.
அன்னைக்கு கொன்றும் உன்னை.
ஏன் இப்படி பண்ற?
சரி, ரூம்ல தானே இருக்க போறீங்க, அப்புறம் என்ன?
எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கேன்.
அமைதியா இருந்துருங்க. எதுவும் நம்ம ரூம்ல பேசிக்கலாம். புரியுதுல்ல?
புரிஞ்சுதுமா, புரிஞ்சுது. திரும்பிக்கோங்க.
நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
மம்மி டாடி வராங்களா?
ஆமாம்மா, உன்கிட்ட சொல்லலையா?
இல்லையே.
ஆமா, காஞ்சிபுரத்தில் இருக்க சித்தப்பா ஃபோன் பண்ண.
இந்த அண்ணா என்ன சொன்னாரு?
புடவை இன்னும் 10 நாள் ரெடி ஆயிடுமாண்டா, அதான் என்ன பண்ணுறது எப்படி ஏதுன்னு கேட்டார். பேர் புடவா யாராவது வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார்.
அதை யோசிச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல நாள் பார்த்து நம்ம கையில் புடவை வரணும். கொரியர் போட்டால் அது எப்போ வருமோ? அப்படி கொரியர் போடுற மாதிரி இருந்தால் தொடர்ந்து ஒரு 3 நாள் நல்ல நாள் நல்ல நாள் இதுவாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லையா நம்மள யாரோ ஒருத்தர் போய் வாங்கிட்டு வர மாதிரி பார்க்கணும். அது பார்த்து பண்ணிக்கலாம். இல்லை வேலை செய்கிறவங்கள யாராவது கூட அனுப்பிக்கலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பார்த்து பண்ணலாம். ஏன்னா ரவி அனுப்பி கூட நம்ம வாங்கி ஊரில் வச்சுக்க சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
அது என்னன்னு யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி கூட பண்ணிக்கலாம். நல்ல நாளுக்கு நம்ம கையில் வந்தால் போதும். அது அப்பா அம்மா கிட்ட வந்தால் கூட ஓகே தானே. அதுக்கப்புறம் அவங்க இங்கே வரும்போது எடுத்துகிட்டு வர போகிறாங்க.
ஏய் புடவை வந்தோடனே கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் மட்டும் ட்ரெஸ்ஸை ஒழுங்காக பார்த்து பண்ணிக்கோண்ணே.
ரிசப்ஷனுக்கு ஃப்ராக் தானம்மா?
ஆமாண்டா, 2 ரிசப்ஷனில் கேரளாவில் ஒன்று நடக்கல.
எல்லாலையுமா நடக்குது இப்போ?
ஆமாண்டா,
இங்கேயும் நடக்குது.
இங்கே வந்து நம்ம எப்பவும் போல் வெஜ்ஜு தான். நைட் சும்மா நலங்கெல்லாம் வைப்போம்ல, அந்த ப்ராசஸ்லாம் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். அந்த நைட் வரவங்க கொஞ்சம் அட்டன் பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல, அந்த ரிசப்ஷன் தான். கேரளாவில் நான்வெஜ் போடுறாங்க.
ஓ சரி சரி.
நீங்கள் ஷாப்பிங் இதுக்கப்புறம் பிரித்து பார்த்துக்கோங்க. ட்ரெஸ்ஸு தான் உங்களுக்கே தெரியும்ல. வேணா ஃபோட்டோ கூட அனுப்ப சொல்கிறேன். வளையல் என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கோங்க, புரியுதா? நீ எப்படியும் லீவ் போட மாட்ட, அதனால் அதெல்லாம் பார்த்து தெளிவாக பண்ணிக்கோ, புரிஞ்சுதா?
எங்கே புடவை எங்கே ஃப்ராக்கு?
நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஃப்ராக்கா லெஹங்காவா புடவையான்ட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முகூர்த்தத்துக்கு அவள் பட்டு புடவை தானே கட்டணும்.
அல்ல, டேடி வழக்கப்படி பட்டு புடவை தான் இல்ல?
ஆமாம், அதனால இந்த வீட்டு வழக்கப்படி அவள் பட்டு புடவை தானே கட்டணும், அதனால அவள் அதை கட்டிப்பா. உங்களுக்கு நைட்டும் புடவை வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா எப்படி பண்ணிக்கிறீங்களோ, லெஹங்கா பண்ணிக்கிறீங்களோ, ஃப்ராக் பண்ணிக்கிறீங்களோ, இல்லை அவளுக்கு சாரியே ஓகேனாலும் ஓகே, இல்லை இங்கே திக் லெஹங்கா அங்கே திக் ஃப்ராக், இல்லை அங்கே திக் லெஹங்கா இங்கே திக் ஃப்ராக், என்ன தோணுதோ பண்ணிக்கோங்க, புரியுதுல?
புரிஞ்சுதுமா.
நீ விளக்கு பிடிக்கணும் காலைல பட்டு புடவை, புரிஞ்சதுல?
ஆ தெரியும்மா.
இவ்வளோ விளக்கு பிடிக்க போறா? ஆமா, என் பொண்ணு இருக்கும்போது வேற யார் பிடிப்பா? எனக்கு புரியலையே. உங்க மூத்தாருக்கும் பொண்ணு இருக்குல்ல?
ஆமாம், அது எங்கள் அண்ணன் பொண்ணு, இவன் என் பொண்ணு. என் பொண்ணு தானே என் பிள்ளைக்கு பிடிக்கணும்.
எனக்கு என் தங்கச்சி தான் பிடிக்கணும். இப்பயே சொல்லிட்டேன். இதுல வேற யாரெல்லாம் தலையிட வைக்காதீங்க. அப்புறம் இப்பயே சொல்லிட்டேம்மா. அப்புறம் அவங்க வந்தாங்க பிரச்சனை பண்றாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்பயே சொல்லிட்டேன்.
அடுத்தவங்க எப்படிடா பிடிப்பாங்க உன் தங்கச்சி இருக்கும்போது? அதெல்லாம் கிடையாது, புரியுதுல? அதான் பார்த்து பிரச்சனை பிரச்சனை வருது. என் பொண்ணு தான், இதை எப்படி நியாயமாவும்? எனக்கு புரியலையே. எனக்கு பொண்ணு இருக்கும்போது அவ தானே பிடிக்கணும். என் பொண்ணு இல்லைன்னு சொல்றியா என்ன? உங்க பொண்ணு தான்ப்பா, அது உங்க வீட்டு விஷயம். நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, இதுக்கு நான் தலையில்லை. நீங்க உங்க பொண்ணே பிடிக்க வச்சுக்கோங்க, நாங்க எதுவும் கேட்கலப்பா. இந்த பயம் இருக்கட்டும். என்னடி போட போற?
உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ போடு, நான் ஒன்றும் சொல்லலை.
சொன்னா நான் கேட்டுருவேனா?
கேட்க மாட்டேன்.
மாட்டேன்.
மாட்டேன்ல, அப்போ நானும் பேச்சு கேட்க மாட்டேன்.
அதிங்க.
அப்பா டயர்டாக இருக்கு. நான் டயர்டாக இருந்தாலும் எது தூக்கி வச்சா டயர்ட் போகும் தெரியும்.
புரிஞ்சுது, நான் கேட்பேன்.
நீ கேட்க தேவையில்ல, நானும் கேட்க வேண்டாம். ஓகேவா?
எங்க இப்போ நான் மடியில உட்காரணும், ஏங்க எப்படி பண்றீங்க?
இது சொன்னா அக்செப்ட் பண்ணா உனக்கெல்லாம் பேசினா இப்படிதான்.
சரி சரி.
போட போற?
எந்த ஐடியாவும் இல்லை, கடைக்கு போகலாம், என்ன பிடிச்சிருக்க பார்த்து பண்ணிக்கலாம்.
வாங்கி தரேன்.
இது எங்க அண்ணன் கல்யாணம், எல்லாம் எங்க அண்ணன் தான் வாங்கி தரணும்.
அவனை கொன்றுவேன். நான் என்ன வாங்கி தரணும் அதான் நீங்க ரெண்டு பேரும் போடணும். நீங்க ரெண்டு பேரும் தான் ஷாப்பிங் பண்ணீங்க, தனியா கொன்றுவேன்.
என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி தரேன்.
உன் கல்யாணத்துக்கு உன் பாட்டிக்கு எதனா வாங்கி கொடுத்துக்கோ, புரியுதா?
உண்மை.
அமைதியா இருங்க, இதை பத்தி நம்ம அங்க பேசிக்கலாம். Shut up.
நான் கேள்வி கேட்டா அண்ணி நீங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
தெரியலம்மா, அண்ணி எடுக்கும்போது கடைக்கு போயிட்டாங்க, என்ன தோணுதோ என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிறோம்மா. இப்போ இதுதான் போடணும் அப்படின்ற ஐடியாலாம் இல்லைம்மா.
உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஐடியா இல்லாம இருக்க.
மீன் ஃப்ராக்கா லெஹங்காவான்னு நானும் முடிவு பண்ணல. இப்போ ரெண்டு ரிசப்ஷன் சொல்லிட்டீங்க, ஒன்னுத்துக்கு லெஹங்கா ஒன்னுத்துக்கு ஃப்ராக்குன்னு யோசிச்சிருக்கேன். ஆனா எதுக்கு எதுன்னு தெரியல. அது கலர் அமையணும், அதை பார்த்துட்டு செட்டப் எப்படி நம்ம போடுறோன்றதெல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்.
மண்டபம் புக் பண்ண போறாங்க, கூட போறியா?
இல்ல இல்ல, நீங்க பார்த்துட்டு ஒரு நாள் ஃபைனல் பண்ணலாம்னு யோசிப்பீங்கல்ல, அப்ப சொல்லுங்க, அப்ப வந்து பாக்குறேன்.
நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா ஒத்துக்க மாட்டேன்.
அதெல்லாம் மாட்டேன், மண்டபம் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணணும்.
நம்ம ஏமா பண்ணணும், அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ஏன்பா?
அதான் 500 தட்டை வருஷம் வைப்பாங்கல்லம்மா அம்மாவும் பிள்ளையும். அதனால அவங்களே பார்த்து அந்த தட்டு வருஷம் வைக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அவங்க பண்ணிப்பாங்க. நம்ம எதுக்கு அவங்க விஷயத்துல தலையிடணும்? நம்ம ஒதுங்கியே இருப்போம். எதுவாக இருந்தாலும் அவங்க அம்மா புள்ள அவங்க பண்ணிக்கிட்டோம், அவங்க புள்ள கல்யாணம் அவங்க பண்ணிக்கிட்டோம். காசு கேட்கறத நம்ம கொடுப்போம், நம்மக்கிட்ட வேணாம் அவங்களே செலவு பண்ணிக்கிறாங்கன்னா கூட பண்ணிக்கிட்டோமா. புரியுதா? நம்ம ஒதுங்கிடுவோம். புரிஞ்சது இல்லை? நீ தலையிடாத.
ஆமாப்பா, நான் கூட மறந்துட்டேன் பாருங்களேன். ஆமா ஆமாப்பா, சரிப்பா, அவங்களே பார்த்துக்கிட்டோம். அவங்க கல்யாண விஷயத்துல நம்ம எதுக்கு தலையாடணும்? அவங்க பொண்ணுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டோம், என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். மருமகளை அவங்களே கடை கடையா கூப்பிட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு? நம்ம ஓரமா இருக்கலாம்ப்பா. ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுப்போம், இல்லை வீட்டில் இருக்க பழைய ட்ரெஸ்ஸை கூட போட்டுக்கலாம்ப்பா.
நம்ம ஒரு ஓரமாக ஸ்டேஜ் பார்க்காம ஒரு ஓரமாக உட்காந்துக்கலாமா நீ நானும்?
சரிங்கப்பா.
ஓவரா தான் விளையாடுவீங்க.
கொஞ்சம் கலவராங்க.
என்ன புது பஞ்சாயத்தா இருக்கு?
நம்ம கூட தெரியல. இது என்ன நீங்கள் இப்போ ஒதுங்கி இருக்குது? இது என்ன கதை?
அதெல்லாம் அப்படிதான் சரவணா. ஆமா ஜெயா, என்னையும் என் பொண்ணையும் ஒதுக்கிட்டாங்க அவங்க நிச்சயதார்த்தத்துலயே.
ஏங்க அது அப்பவே சொன்ன விளையாட்டுக்கு சொல்றது.
அவங்க வச்சிருந்தா நிச்சயதார்த்தத்துக்கு 500 தட்டு வச்சிருப்பாங்களாம். இப்போ 1000 2000 கூட வைப்பாங்க தட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மண்டபம் பார்க்கணும்ல, அதான் அவங்களே பார்த்துக்கிட்டோன்ற.
அப்பா
நான் உண்மையை தான் ஜெயா சொல்றேன்.
அப்புறம் என்ன நீங்களே பார்த்துக்கோங்க, நீயே பார்த்துக்கோடா.
மாட்டினாண்டா ஒருத்தன்.
இடை பாரு, அவளே மறந்துட்டு இருந்தா ஞாபகத்தி விட்டாரு.
எனக்கும் வேணும் என் தங்கச்சி, தங்கச்சி, என் தங்கச்சி, என் தங்கச்சி அப்படின்னுல இப்போ என் பொண்டாட்டி மட்டும்தான் இருப்பான்.
ஆமா போல.
என்ன கொடுக்க வேணாவா? 500 தட்டு வச்சிருப்பான்னாங்களே, இப்போ வைக்கட்டும் 1000. எங்க அப்பா சொன்ன மாதிரி 1000னா வைக்கட்டும், 2000னா வைக்கட்டும், ஏன் 5000 தட்டு கூட வைக்கட்டுமே. நல்லா 5 அடுக்கு மாடியில மண்டபம் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. 4-5 ஃப்ளோர்ல தட்டுக்கு மட்டுமே வைக்க சொல்லுங்க.
ஏய் ஏய், நீ இல்லாம அந்த வீடு ஒரு அணுவும் அசையாது, விளையாடிடாத சொல்லிட்டேன்.
சேச்சே, என் பொண்ணு ஒரு துரும்ப கூட கிள்ளி போட மாட்டா. நீ அப்பா பேச்சு தரமா கேட்ப?
ஆமாப்பா, நான் எப்பவுமே எங்க அப்பா பேச்சு மட்டும்தான் கேட்பேன்.
இது புரிஞ்சதுல? எல்லா வேலையும் நீங்களே செய்யுங்க. நோட்டு போட்டு அவ எழுதி வைப்பா. இதை பண்ணிட்டியா அதை பண்ணிட்டியா அந்த நோட்டை பற்றி கேட்பீங்கல்ல. இனிமேல் நீங்களே நோட்டு போட்டு நீங்களே எழுதி நீங்களே கேட்டுக்கோங்க. அம்மாவே சொல்கிறேன், ஒரு துரும்பு கிள்ள கூடாது. லிஸ்ட்டு கூட நீ இப்போ எதுவுமே கொடுக்கணும். இஷ்டத்துக்கு பண்ண எதுவும் இங்கே வரக்கூடாது. அவங்களே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிட்டோம். புரியுதுல்ல?
புரிஞ்சுதுப்பா.
ஏங்க இப்படி பண்றீங்க? அம்மா, நாங்களாம் உதவி பண்ண மாட்டோமா என்ன?
அவன் தங்கச்சியே பண்ணிக்கோங்க தான் சொல்றாரு. எங்க அண்ணனும் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்றாரு. அதனால நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க பொண்ணு மட்டும் விட்டுருங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
டாடி என்ன டாடி நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா எப்படி பண்ணிருக்கீங்க?
குழந்தை 100 தட்டு அவ்வளோ பண்ணா நீங்க எவ்வளவு நக்கலா சொல்லியிருக்கீங்க 500 தட்டு வைப்பேன்ட்டு. உங்களுக்கு தானடா உனக்கு?
சும்மா அவள் வம்புலுக்கு சொன்னேன் டாடி. அப்புறம் ஏன் சொன்னேன் நானே யோசிச்சேன். தெரியாம பேசிட்டேன்னு நான் இப்போ வரைக்கும் அது கில்ட்டாக தான் டாடி ஃபீல் பண்றேன்.
சோப்பாவும் எங்க அண்ணன் ஃபீல் பண்ணி பேசுறான்.
பெஸ்ட்.
மொத்தத்துல பேசி என் பொண்ணை கஷ்டப்படுத்திருக்கீங்கல்ல.
டாடிக்கா குழந்தை எவ்வளோ அழுது தெரியுமா? செல்லத்தை அழவே வச்சிட்டீங்க. ஏதோ தெரியாம அவ என்ன மைண்ட் செட்ல இருக்கான்னு தெரியாம பண்ணிட்டேன்.
ஏய் நீ சொல்லிட்டு அப்ப தாண்டி உலகம் அமைதியாவாங்க. இங்க பாரு, இந்த பண்ணுவேன்னு சொல்லு.
எங்க அப்பா பேச்சு மட்டும்தான் கேட்பேன், வேற எதுவும் கேட்க மாட்டேன். வேற எதுவும் எனக்கு அது கேட்காது.
இங்க அவ கிடக்குறா, நான் பாத்துக்கிறேன்.
உங்க தங்கச்சி இருக்காங்க, உங்க மருமக இருக்காங்க, உங்க சின்ன தங்கச்சி இருக்காங்க, அப்புறம் என்ன? செய்யுங்க செய்யுங்க.
பல்லே, அப்பா மாமா கூட சேர்ந்தா அவ்வளவுதான் போல இருக்கே நீ.
என்ன உங்களை கோத்துடவா?
வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அவன் ஒருத்த கதறால அது போதும்.
நீ உங்களுக்கு எப்போ எங்கேயும் கூட்டு போகணும், பார்லர்ல இருந்து எல்லாம் உங்க மாமியார் கூட்டு போவாங்க. உங்க எந்த மாமியார் வேணுமோ கூட்டு போங்க, ஓகேவா?
நான் என்ன சொன்னேன்? என்னைய அவங்க கூட கொத்து விடுற?
செகே அவளை பேசிட்டாங்க நிச்சயதார்த்தத்துல. அப்புறம் உங்களுக்கு பார்லருக்கு நான் ஏதாவது கூட்டு போயிட்டு அதுக்கு ஏதாவது குறை சொன்னாங்கன்னா அதுக்குதான் மருமகன் அங்க கூட்டு போயிருப்பேன், இங்க கூட்டு போயிருப்பேன், அவ்வளவு காஸ்ட்லியா கூட்டு போயிருப்பேன், இவ்வளவு மட்டமா கூட்டு போய் இவ்வளவு மட்டமா மேக்கப் அது மாதிரி சொல்லிட்டாங்க. நல்லா பண்ணல, நைட்டு நல்லா பண்ணல, ரிசப்ஷன் நல்லா பண்ணல, கல்யாணம் நல்லா பண்ணல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுக்கு? அப்புறம் டேட்டூ நல்லா போடல, மெகந்தி நல்லா ஓட்டல, இந்த மாதிரி ஒவ்வொரு கதையா வரும். எதுக்கு? அதனால உங்களையுமே நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். பார்லரு எல்லாமே நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வளையல் கடை, எனக்கு நகத்துக்கு முகூர்த்தத்துக்கு நீங்க செட்டு போட மாட்டீங்க, கோல்டு தான் போடுவீங்க. வளையல் மட்டும் கொஞ்சம் காடி வளையல் கலந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூட கோல்டு கலந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அதுக்கேற்ற மாதிரிலாம் போயிட்டு வாங்கிட்டு வரணும். அதெல்லாம் உங்க மாமியார் கூட்டிட்டு போங்க. ஹைஃபையா பார்த்து சொல்லுவாங்க, எந்த மாமியார் வேணுமோ அந்த மாமியார் கூட போயிட்டு வாங்கப்பா.
அவளே இந்த மாதிரி அவுட்டிங்லாம் நமக்கு இருக்குன்னு பார்த்தா.
ஏச்சா, எனக்கு காலேஜ் முக்கியம். அவங்க புள்ள கல்யாணத்தை அவங்க தான் இன்ச் பை இன்ச் பார்க்க போறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்க 3 பேர் கூட எங்க வேணா போயிட்டு வாங்கப்பா, நான் தலையிடவே மாட்டேனே.
ப்ளீஸ் ப்ளீஸ், இது அநியாயம்.
இதுதான் நியாயம்.
ரொம்ப பண்றடி. சேர்ந்து நீ இவ்வளவு பண்ணக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏச்ச, இதான் நியாயம்.
ரொம்ப ஓட்டிட்டோமோ? வீட்சையா அம்மா பிள்ளை கதற இஞ்சி துணை குரங்கு மாதிரியே இருக்கு.
அதானே அண்ணி அவங்க பார்த்துக்கிட்டோம். நீ நானும் பார்லர் போறோம். என்னம்மா என் கூட ஷாப்பிங் வருவல?
உனக்கு உன் மாப்பிள்ளை வருவார், புரியுதா? என் பொண்ணு வராது.
அப்பா.
ஆச்சா, அதுக்கும் அவங்க அம்மாவே போட்டோம். நான் எதுக்கு மாமா? அப்புறம் என்னையும் குறை சொல்லுவாங்க. அவங்க ஏதாவது போயிருந்தாங்கன்னா நல்ல இதுவாக பார்ப்பாங்கன்ட்டு. வேண்டாம் வேண்டாம், நல்லா பார்த்து பண்ணுறவங்களுக்கே இந்த கொரோனா, எனக்கு இங்கே எதுவுமே தெரியாது. இதில் நான் கூப்பிட்டு போயிட்டு வேண்டாம் மாமா, அவங்களே பண்ணிக்கிட்டோம். டீமாக்கே இந்த பேச்சுன்னா நான்லாம் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது.
மாப்பிள்ளையும் உஷாராயிட்டார் போல. ஆமாங்க மாப்பிள்ள, நம்ம எதுக்கு இதெல்லாம் தலையிட்டு நம்ம ஓரமாவே இருப்போம்.
ஆமாங்க மாமா, நம்ம ஓரமாகவே இருந்துடலாம், அதான் நமக்கு சேஃபு.
அம்மா.
விட்றா விட்றா, அப்புறம் பாத்துக்கலாம். இவங்க நம்மளை நீ வச்சு செய்ய முடிவு பண்ணிட்டாங்க.
அம்மா அவளை பத்தி தெரியும்ல.
ஏய் சொல்லுடி.
என்ன சொல்லணும்?
அம்மாக்கு செய்வேன்னு சொல்ல, அப்பதான் அம்மாக்கு நிம்மதியா இருக்கும்.
நான் எல்லாத்தையும் எடுத்துக்கட்டி செய்வோம். தங்கச்சி இருக்காங்களே, அப்புறம் என்ன?
இவனை நம்பி என்ன வேலையில கால் வைக்க சொல்ற. அக்கா என்னக்கா எப்படி சொல்லிட்டீங்க? நம்பி நான் ஒரு விஷயத்துல யாருன்னா நாசமா போயிடுவேன்னு அர்த்தம். அக்கா என்ன என்னை பத்தி எப்படி சொல்றீங்க? என்ன உன்னை நம்பியா? ஏதாவது ஒரு வேலை இருக்குன்னு நான் கூப்பிடுவேன். அக்கா இன்னைக்குதான்க்கா அண்ணி இந்த வேலை கொடுத்துட்டாங்க, அண்ணிங்க போக சொல்லிட்டாங்க்கா, இவங்க வீட்டுக்கு வராங்களாங்க்கா, அதனால இதை சமைக்க சொல்லிட்டாங்க்கா. நீ ஒரு கதை சொல்லுவ, அப்போ நான் என்ன பண்றது? அப்போ என் பொண்ணை நம்பினா கூட கதர்னாவாவது அவ ஏதாவது என்னாலே வைக்காம அவளே பண்ணிடுவா. நீ அப்படி பண்ண போறியா? உன்னை நம்பவே தயாரா இல்லை. நீ உங்க அன்னைக்கு தான் சரிப்பட்டு வருவ. என்ன சொன்னாலும் அவங்க பக்கம் தான் தலையாட்டுவ, எங்க பக்கம் நீ வரவே மாட்ட, எங்களுக்கு செட் ஆகாது. அப்படிலாம் இல்லக்கா, இது என் பையன் கல்யாணம்க்கா, நான் எப்படிக்கா?
நேரம் இருந்தாலும் புருஷனை தூக்கி போட்டு அந்த பக்கம் நிக்கிறவங்க. இதுல பையனுக்காக பார்ப்பாங்களாமா?
ஆமா தம்பி ஆமா, இதை நான் நம்புறதாவே இல்லை. நீ உதவி பண்ணு கூடவா, அவ்வளவுதான். ஆனா உன்னை மட்டுமே நம்பின ஒரு காரியத்துல இறங்க முடியாதுல்ல. என் பொண்ணை மட்டும்தான் நம்ப முடியும்.
முடியாது முடியாது.
உட்காந்து இருக்க பூசை பத்தியா? தன்னை அவுட்டாக உட்காந்துக்கிட்டு என்னம்மா பஞ்சு டைலாக் பேசிட்டு இருக்காங்க மேடம். எடுத்து வைக்கணும் போல இருக்கு. ஆனால் அப்போ ஊர் கூட்டிடுவாளே.
சொல்லு.
எங்க அப்பா சொல்றதாப்பா.
அம்மா நம்ம வேலை வாங்குவோமா, அதனால அது வேலை செய்யாதான் எப்படி சொல்றாங்க பாத்தியா? நானு நானும் அப்படி என்ன உங்களுக்கு வேலை செய்ய விடாம நான் அவளை புடிங்கி பண்றீங்க?
நீங்க வேலை செய்ய விடாம பண்ணுவீங்கன்னு சொல்லல. அவ எங்க வேலையை விட உங்க வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான்னு நாங்க அவ்வளவுதான் சொன்னோம். உங்களை ஒன்றும் சொல்லலையா நீ?
கல்யாண வேலையை விடாம வேற ஏதாவது முக்கியமா இருக்க போது.
தங்கச்சிக்கு இந்த உலகத்துல சில வேலை தான் பண்ணி ரொம்ப முக்கியம், அதை தாண்டி தான் மற்றதெல்லாம் யோசிப்பாங்க. அதனால சொன்னோம். அக்கா போதும்க்கா, என் புள்ள தான் ஃபர்ஸ்ட். சரி சரி, பார்க்க தானே போறேன், என்ன பண்றேன்னு பாருங்க பாருங்க.
ஓய் வா போலாம், போதும்.
உங்களுக்கு மீட்டிங் இல்ல?
இருக்குதான்.
எனக்கு லீவுப்பா, என் இடுப்பு வலிக்குது.
முக்கியமான மீட்டிங் விளையாடுறீங்க.
போகணும் தான். போகிற கூட வரமாட்டாள்.
என்னடா, என்னதான் பிரச்சனை?
இவ்வளோ வர சொல்லு, மீட்டிங் டைம் ஆக போகுது.
எப்படிடா வருவா?
இப்போ வரமாட்டாளா?
போய் மீட்டிங் அட்டன் பண்ண, அப்புறமா வரும்.
அவெல்லாம் போக மாட்டேன்.
படுத்துறான்டி, சொல்லுடி ஏதாவது அவன்கிட்ட.
எங்க என் பேச்ச கேட்குறாரு?
வாடா போகலாம், உள்ள போகலாம் வாடா.
என்ன பேச போறாரு? அமைதியாக போய் பேச சொல்லுங்க, நான் அப்புறம் வரேன்.
மாட்டேன் மாட்டேன். நேற்று நீ இல்லாமல் அந்த ரூம்குள்ளே போயிட்டு எனக்கு பிடிக்கல.
சரி, அந்த பெட்ரூம்ல இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம் போகலான்னு சொல்லுங்க.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அண்ணா கேட்க சொல்லுங்க. நீ அவரை போய் உட்கார சொல்லுங்க. 10 மினிட்ஸ்ல வந்துடலாம் சொல்லுங்க.
ஏய், 10 நிமிஷத்துல வந்துடும் போங்கடா.
இப்படிதான் ஏமாத்துவா, ஆனால் செய்ய மாட்டான்.
செய்வாடா போடா.
எனக்கு அவன் மேலே துளி கூட நம்பிக்கையே இல்லை.
என்னதாண்டி பண்றது இவனு?
ஒன்றும் பண்றதுக்கு இல்லை.
ஏதாவது வேலை இருந்தா போங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
எங்க போறதுனால பதில் சொல்லிட்டு போடி.
அதெல்லாம் என் பொண்ணு செய்வா, போதுமா?
வா, இவங்க வாயிலேருந்து இந்த வார்த்தை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுடா.
சரி சரி, மண்டபத்தை பார்த்து வைங்க.
பார்த்துடுறோமா பார்த்துடுறோம்.
ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்காமா?
ம், எனக்கு அதெல்லாம் தெரியல மாமா. எனக்கு ட்ரெடிஷ்னலாக நடக்கணும். இப்போ இருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் வேண்டாம். அப்பா வீட்டு சைடில் இருக்க அந்த ட்ரெடிஷன் அது போதும்.
சரி சரி, அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து.
சரிங்க மாமா.
அம்மா ரொம்ப சுகமா இருக்கு போல. வசதியான குடும்பம் வந்துச்சுன்னு எங்களை கைட்டு விட்டியோ?
ஏய், என்ன என் தங்கச்சிட்ட அப்படி பேசுற?
ஆமாங்க பாருங்க, அது புள்ள யார் பக்கத்துல ஒட்டி வராசுறான்? குட்டிமான்னு கூப்பிடுறான். என் பொண்ணு அத்தான் கூட கூப்பிடக்கூடாதுன்றான். அது குட்டி மாவான். அதை எப்படி இடிச்சுக்கிட்டு உட்காரான் நீங்களே பாக்குறீங்க தானே? இதுக்கப்புறமா அவன் என் பொண்ணை கட்டிப்பா நான் கனவு காணணும் அப்படிதானே? அதான் ஒருவேளை 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் அவங்க பக்கம் இருக்கு, சொத்து பத்தெல்லாம் இருக்கு, அதனால அந்த பொண்ணே வரட்டும்னு நினைச்சிச்சோ என்னவோ உங்க தங்கச்சி. நம்ம என்னதான் இருந்தாலும் பிச்சைக்காரங்க தானே. ஒரு காலத்துல வாழ்ந்தோம் அவ்வளவுதானே சொல்லிக்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லைல்ல. அதை பார்த்ததுல இருந்து என் பொண்ணு பாருங்க, எதையோ பறி குத்த மாதிரி எப்படி உட்காந்து இருக்கு பாருங்க. நாங்க கட்டிக்கிறோம்னோ நம்ம பொண்ணு கல்யாணமே ஆகாம இப்படியே இருந்தா கூட சந்தோஷம் தான் இருந்திருப்போம். ஆசையை வளர்த்துட்டு இப்போ அவர் வேற ஒருத்தைய கட்டிப்பாராம். அதுக்கு அவங்க அம்மாவும் சம்மதம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஏய்
இல்லை உங்க தங்கச்சிக்காக என்கிட்ட பொறு பொறுன்னு என்ன சொல்வீங்கங்க? எவ்வளவு நாளுங்க நானும் பொறுக்கிறது? உங்களுக்காக நான் பொறுத்துக்கிறேன்னே வச்சுக்கோங்களேன். என் பொண்ணு வாழ்க்கை இது கேள்விக்குறி தானே. என் பொண்ணை தான் பண்ணிக்கிச்சுன்னா எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது? அப்புறம் நானும் அப்படியே போயிடுவேன் பாத்துக்கோங்க. ஏன் நீ ஏன் அப்படி பேசுறீங்க? இந்த வீட்டுக்கு மருமகனா அது அவதான். நீ மட்டும் தாம்மா சொல்லின்னு இருக்க, இந்த வீட்டுல ஒருத்தரும் சொல்லல. பொண்ணு இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
நீங்க ஏன் தேவையெல்லாம் பேசுறீங்க? அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த வீடு அவளுக்கு மட்டும்தான், அவ ராஜ்யம் தான். அவங்க பிள்ளைய பார்க்க கூட மாட்டாரு. அவ இருக்கிற வரைக்கும் இங்க ஒண்ணும் நடக்காது.
நான் இன்னும் நல்லா அழுத்தி பேசுங்க.
அவ இருக்கிற வரைக்கும் இங்க ஒண்ணும் நடக்காது, அவ ராஜ்யம் தான். அவளும் தோ கல்யாணம் பண்ணிப்பா, அதோ கல்யாணம் பண்ணிப்பா. எங்க வீட்டுக்கார பணக்கார மாப்பிள்ளையா தான் பார்த்தாரு. ஏன் அந்த பணக்கார மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு பக்கம் தெரியாதானே என் வீட்டுக்காருக்கு?
ஒரு ரூபாய் கூட வேணான்னு வந்தவங்க எவ்வளவு பேர் இருக்கானுங்க. அதெல்லாம் நாங்க வெளியே சொல்லியிருப்போமா? என் பொண்ணு மட்டும் வேணும்னு எத்தனை கோடீஸ்வரனுங்க வந்தானுங்க. என் வீட்டுக்காரர் என் தங்கச்சி புள்ளைக்கு தான் கொடுப்பேன், தங்கச்சி பிள்ளைக்கு தான் கொடுப்பேன்னாங்க. அதுவும் எங்க ஆண்டி வீட்டில் தான் இருப்பேன், என்னால் ஆண்டி விட்டு பிரிய முடியாதுன்னு சொல்லுச்சு. அதனால தான் விட்டு இப்போ இப்படி கிடக்குறோம். அது இருக்கிற வரைக்கும் இங்கே ஒன்றும் நடக்காது. எனக்கு ஒரு 2 மாசம் டைம் கொடுங்க நீ. உன் பிள்ளை கல்யாணம் பண்ண போறியா? நான் 2 மாசத்துக்குள்ள ஓ சொல்றேன், அவ இருக்கிற வரைக்கும் நடக்காது. எனக்கு மட்டும் என்ன, அவ இருக்கணும்னு ஆசை, அவ இல்லாம போகணும்னு தான் ஆசை. பேசுங்க, அந்த வார்த்தை வந்துச்சுல. பண்ணாம எப்படிமா இல்லாம போவா? வர கோவத்துக்கு நானே அவளை கொன்னுடலாமான்னு இருக்கு. யாராவது பண்ணி தொலைச்சா கூட சந்தோஷமா தான் இருக்கும். என்னையா போதுமா?
அது ரெக்கார்ட் பண்ணுச்சான்னு கேளு.
ஏய், போட்டியா?
எடுத்துட்டேன். அது சொன்னதை மட்டும் கரெக்டாக எடுத்து சேவ் பண்ணிட்டேன்.
புள்ளிக்கு தொல்லையா வரும். எனக்கே வர கோவத்துக்கு அவளை ஏதாவது பண்ணிடலாமான்னு தோணுது. யாருன்னா விட்டு ஏதாவது பண்ண வச்சிடணுமான்னு தோணுதுதான். என்ன பண்றது, என் மருமக வருத்தப்படுறா.
இது போதும், ரெக்கார்ட் ஆயிடுச்சுல, பார்த்துக்கலாம். இத்தனை அவளை பேச திருப்பி அவள் வேணாம்னு சொல்லிட்டு போறா.
நீ வருத்தப்படாதம்மா, நீ வருத்தப்பட்ட எங்க வீட்டுக்கு தாங்கிக்க மாட்டாரு.
அப்படியே பேசி அவளை வெளியே அனுப்பு, மீதியை நான் பார்த்துக்கிறேன்.
நீ போய் வேலையை பாருமா. ஒன்றும் இல்லை, எங்க ஆதங்கத்தை புலம்பணும் அவ்வளோதான். எங்களுக்கு தெரியும் நீ எங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போமா தெரியாம புலம்பிட்டோம். உன்னை கஷ்டப்படுத்தி என்ன பண்றது, எங்களுக்காக வாழ்ற ஒரே ஜீவன் நீ தான். சரி, அது வந்து அதை சொல்றேன், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூங்கி இருந்தா அவ சரியாயிடுவா. அப்புறம் ஆண்டி ஆண்டி உன்கிட்ட ஓடி வருவா. கொஞ்ச நேரம் விட்டுறாள் அமைதியா. சரிங்க நீ
நினைச்ச வராத போது இதாக இருக்கும்.
ஹாய், வாங்க வாங்க. என்ன ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க?
வந்து அவார்ட் தர போறீங்களாடா?
நான் சொன்ன மாம்ஸ், என்ன மாம்ஸ் இப்படி கோச்சுக்க? ப்ரோ ஃபர்ஸ்ட் உட்காருங்க, அப்புறம் அடுத்த கதை பேசுவோம்.
இதோ உட்காரு.
ஓய், இதான் நம்ம ரூமா?
பேச விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ட்டாங்க. ஊர் எப்படி போச்சு சொல்லு.
ஏய், வந்ததுலேருந்து நீ நம்ம ரூம்க்கு வரலப்பா, போலாம்.
நல்லா தான் போச்சு. ஜாலியாக ஃபன்னாக சூப்பராக இருந்துச்சு.